வணக்கம், காஞ்சி கிருஷ்ணன் பேசுகிறேன். இப்போ கேரளாவில் முந்தா நாள் நடந்தது இல்லையா, இந்த வயநாடு, அதை பற்றி தான் பேசணும். முந்தா நாள் எல்லாமே நல்லா தான் இருந்தாங்க. இந்த நைட்டு 2 மணிக்கிட்ட <clears throat> ஏர்லி மார்னிங் வச்சுங்க, இந்த நிலச்சரிவு மாதிரி ஒன்று வந்திருக்கு. நிலச்சரிவு அதாவது கேரளாவில் பொதுவாகவே எப்போவும் மழை இருக்கும். 6 மாதம் மழை, 6 மாதம் இப்படி இருக்கணும். அங்கே போயிருக்கீங்க, பார்த்துருக்கீங்களா? கேரளா வந்து ஒரு சைடு அப்படியே மேலாக போகும், அப்படியே டவுன் ஆகும். மலை தானே. ஏன்னா நாங்கள் இந்த சபரிமலைக்கு போகும்போதெல்லாம் பார்த்துருப்போம். பஸ்ஸு ரொம்ப அப்படி மேலே ஏறுற மாதிரி போகும், திடீர்னு அப்படியே டவுனில் போகும். அந்த டைமில் கொஞ்சம் பிரேக் மட்டும் அப்ளை பண்ணால் போதும், அது மாதிரி இருக்கும். மேடு பள்ளம் ஜாஸ்தியான இடம் தான் கேரளா. பட் கிளைமேட்டில் நல்லாயிருக்கும். இதை மாதிரி மழை டைம் வந்தால் தான் கொஞ்சம் பாதிப்பாக இருக்கும். இந்த வயநாடு நிலச்சரிவுன்றது 2019லேயே வந்ததுங்க. அப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 150 பேர்கிட்ட அப்போவே இறந்துட்டாங்க. அப்போயே அது கொஞ்சம் உஷார் பண்ணியிருக்கலாம், பார்த்துருக்கலாம். அது என்ன அப்போது இந்த இதுக்கு பண்ணியிருக்காங்க, பண்ணிவிட்டு சரியாயிடுச்சுன்னு விட்டாங்க. அது என்னென்னா இப்போது முந்தா நாள், ஐ மீன் இன்றைக்கினா 31, 29ஆந்தேதி நைட்டு 29 ஏர்லி மார்னிங் நடந்துச்சு 2 மணிக்கு. ஒரு வாட்டி வரலைங்க, நிலச்சரிவு வந்து தொடர்ந்து ஒரு 3 முறை வந்துருக்கு. அதில் ஒரு 4 மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த வயநாடு, கண்ணூர், காசர்கோடு அண்ட் கோழிக்கோடுன்னு இடம், சரிங்களா? இது என்னாச்சுன்னா ரோடு ஃபுல்லாக டேமேஜ் ஆகி நிறைய அந்த பிரிட்ஜு மாதிரி வரும் பாருங்கள், பாலங்கள், இதெல்லாம் அடிச்சும் போயிடுச்சுங்க. அடிச்சும் போயிட்டனால ஒரு 3 கிராமம் துண்டாக நின்றுச்சு, எந்த வித கனெக்டும் கிடையாது. அந்த 3 கிராமம் எதுனா முண்டக்கை, சூரல்மலை அண்டு அட்டமலை அப்படின்னு சொல்கிறாங்க. மூணு இடம் கிராமம் எந்த வித தொடர்பும் இல்லாமல் துண்டாயிடுச்சு. அந்த ஊரில் நம்ம எதுவும் ஹெல்ப்பும் பண்ண முடியாது. அங்கே இருக்கும் நம்மளுக்கும் எந்த வித இதுவும் சொல்ல முடியாது. ஃபுல்லாக கரண்ட்டு கம்பெல்லாம் போயிடுச்சு, கரண்ட்டு இல்லை. மழை மழை மழை, இதுதான் உண்மை. மழை மட்டும்தான் இருக்குது. அங்கே இருக்கிற ஜனங்க ஒன்றா பண்ணுறது ஒன்றும் இல்லை. அந்த கிட்டத்தட்ட ஒரு 400 வீடு மேலே உள்ளே பூமிக்குள்ளே போயிடுச்சுங்க. அதான் மலையிலேருந்து இது சரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும், அந்த மண் போட்டு அப்படியே டம்ப் பண்ணி மூடிடுச்சு. அந்த 400 வீடும் போயிட்டு 125 பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு மேலேயே இருக்கலாம். ஏன்னா இவ்வளோ பெரிய இது நடக்கும்போது 125 பேர் தானா இருக்கலாம். இருந்தாலும் என்ன பண்ணுறதுங்க, ஒன்றும் பண்ண முடியாது. அது உடனே இராணுவம் வந்திருக்கு. அந்த ஊர் மக்கள், இந்த தேசிய படை அது இதெல்லாம் போகிறாங்க. நம்ம ஊர்லேருந்து தமிழ்நாட்டிலேருந்தும் போயிருக்காங்க, இங்கே அரக்கோணம் சைட்லேருந்தும் போயிருக்காங்க. ஃப்ளைட்டில் 3 படை வந்திருக்கு, தரைப்படை, விமானப்படை, கப்பல் படை. 3 பேரும் வந்து அவங்களாம் என்ன உதவி பண்ண முடியுமோ. ஏன்னா மிலிட்ரி வந்தால் தான் எதையுமே ஒரு ஐடியா அவங்களுக்கு தான் ரொம்ப தேசிய மீட்பு படைன்றது அதுதான். மிலிட்ரிக்கு தான் சில ஐடியாக்களும் தெரியும். அந்த தொடர்பு இல்லாத இடத்த எப்படா கனெக்ட் பண்ணுறதுன்னு அவங்க யோசனை பண்ணி அவங்க ஒரு பிரிட்ஜு மாதிரி ஒன்று அமைச்சிருக்காங்க. இந்த இரும்பு பைப்லேயே போட்டு லேடர் மாதிரி ஏணி மாதிரி வச்சுட்டு கீழே தண்ணி போகுதுங்க. அது காமிக்கிறாங்க, பயமாக இருக்குது. கீழே தண்ணி போகுது, இவங்க மேலே நடந்து போகிறாங்க. ஒரே டைமில் எல்லோரும் போகக்கூடாது, ஒன் பை ஒன்னாக போகிறாங்க. இங்கேருந்து அங்கே கிட்டத்தட்ட ஒரு 10 அடிக்கு அந்த பிரிட்ஜு மாதிரி போட்டிருக்காங்க. அது மேலே நடக்கிறாங்க, போகிறாங்க. அங்கேருந்து பாடிங்க எடுத்துகிட்டு வராங்க. அங்கேருந்து என்னென்ன திங்ஸ் வருது, அங்கே உள்ளே இருக்கிறவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுக்கணும். சாப்பாடு மீன்ஸ் என்ன இருக்குது இப்போது? டீ பிஸ்கட் தான், வேறு என்ன பண்ண முடியும்? அதை இங்கேருந்து அங்கே தன்னார்வ குழுலாம் நிறைய இருக்குது, அவங்க போகணுன்றாங்க. ஆனால் இந்த தொடர் மழை வந்து விட மாட்டுது. இப்போது மழை பெஞ்சு தான் இருக்குது. அங்கே மலை பிரதேசத்தில் மண்ணுங்க ஜாஸ்தி. அது அந்த சாதாரண மண் இல்லைங்க, செம்மண் மாதிரி இருக்குது. அது பார்த்தாலே தெரியுது. வந்து கால் வச்சால கிட்டத்தட்ட ஒரு அரை அடி ஒரு அடி உள்ளே போயிடுது. அவன் கால் வச்சு அவனை காப்பாற்றிக்கணும் முதல்ல, அப்புறமா தான் இவங்கள போய் மீட்பு பண்ண முடியும். இதில் பெரும்பாலும் குழந்தைங்க, பெரியவங்க, வயசானவங்க, அதை சொல்ல முடியல, அது மாதிரி இருக்குது. ஒவ்வொருத்தர் பேட்டி எடுக்கிறாங்க, என் ஃபேமிலியே போயிடுச்சு, எங்கே இருக்காங்கன்னு தெரியலன்றாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது நம்ம சொல்கிறோம் இல்லையா, இது என் இடம், இது என் நான் ஒரு அடி விட்டு தர முடியாது, இதில் என்திலேருந்து அரை அடி நீ எடுக்கக்கூடாது அப்படின்னு சில போராட்டம்லாம் பண்ணுறோம். இப்போ அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க சொந்த இடமா இருந்தால் கூட எது சொந்த இடம்னு இப்போ அவங்களுக்கே தெரியல. அது மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப கவலைக்கிடமான இடம். இன்னும் கூட மழை பெஞ்சிட்டு இருக்குது. அதான் பெரிய மழை வந்து வில்லன் மாதிரி வந்துட்டாங்க. தண்ணியை அடிச்சு பரட்டு போகுதுங்க. இங்கே மட்டும் இல்லைங்க, இதே சைடில் இப்போ கர்நாடகா இருக்குது. 2-3 இடம் இந்த மாதிரி தான் இருக்குது. அதான் கொஞ்சம் பார்க்கணும். இதில் எதுக்குங்க நம்ம போராட்டம் பண்ணணும்? ஒன்றுமே கிடையாதுங்க. இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் உதவி செய்வோம், எல்லோரும் கூட சந்தோஷமாக இருப்போம். இந்த பொறாமை இதெல்லாம் இல்லாமல் நிம்மதியாக இருப்போமே. என்னத்துக்கு இப்போ பாருங்கள், இந்த கேரளா நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த குழந்தைங்கள்லாம் பார்த்தா இந்த விடுதின்னு போடுறாங்க. விடுதினாலே ஒரு பயம்தான் வரும். அங்கே வந்து எல்லா வசதியும் கிடைக்காதுங்க. அந்தந்த குழந்தைங்க, பெரியவங்க அவங்களுக்கு தேவையான மெடிசன்ஸ்லாம் விட்டு வந்திருப்பாங்க. அவங்களுடைய வீட்டில் இப்போ வீடே மூழ்கி போச்சுன்னா, அந்த ஃபேமிலியே ஃபுல்லாக காலி ஆச்சுன்னா அது என்ன பண்ண முடியும்? வீடே மூடிடுது. அப்போ உள்ளே இருக்க மூச்சு விட முடியாது. அப்படியே டம்ப் பண்ணி டம்ப் பண்ண பள்ளம் தோண்ட தோண்ட இதாக தான் உடம்பு தான் வருது. என்ன பண்ணுறது? அதை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ண, ஹாஸ்பிட்டலில் தான் எடுத்துகிட்டு போகணும். அதில் அங்கேருந்து அந்த ஹாஸ்பிட்டலில் வரதுக்கு 15 கிலோமீட்டர் வரணுங்களா. எவ்வளோ கஷ்டம் பார்த்தீங்களா? இதெல்லாம் இருக்குது. அதனால் என்ன உதவி செய்கிறாங்க, நம்மளால் முடிஞ்சது பிரார்த்தனை பண்ணிப்போம் பாவம் அந்த மக்களுக்காக. வேறு என்ன பண்ண முடியும்? ஒன்றும் நம்ம போய் உதவியும் செய்ய முடியாது. மண் இருக்குது மெயினாக உள்ளே நம்ம நடக்கவே முடியாதுங்க, செம்மண். ஆனால் நம்மளால் முடிஞ்ச பொருள் உதவி, பண உதவி அதெல்லாம் செய்ய முடிஞ்சால் செய்வோம், அவ்வளோதான். நம்ம கவர்மெண்ட்டும் ஹெல்ப் பண்ணுது சொல்லியிருக்காரு, நேற்று சிஎம்மோடு சொல்லியிருக்காரு.
5 கோடி ஏதோ கொடுத்துருக்காங்க நாங்கள் சொன்னாங்க, நியூஸில் பார்த்தோம். வருவாங்க இனிமேலே. அப்படியே வந்துச்சுன்னா எதனா நம்மளால் முடிஞ்ச உதவி செய்வோம். அதாவது இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு பாடம் மாதிரி எடுத்துக்குவேன். பாடம் மீன்ஸ் நல்லது தான். அதாவது என்ன சொல்கிறது தெரியல, எது மேலேயும் ஆசைப்படாமல் இருக்கிறத வச்சுட்டு சந்தோஷமாக பொறாமத்தனம் படாமல் என் இடம் உன் இடம்னு இல்லாமல் கொஞ்சம் அமைதியான வாழ்க்கையை வாழுவோமே, அதுதான் விஷயம். ஆனால் இன்னும் இனிமேல் நான் டிவி போட பிடிக்கலைங்க. போட்டால் அந்த சோகமான நிகழ்ச்சி தான் போயிட்டுருக்கு. அதை பார்க்கும்போது நம்மளுக்கு தான் கஷ்டமாக இருக்குது. பார்ப்போம். ஓகே, இன்றைக்கி அதை பற்றி பேசலாம் தான். இனிமேல்லாம் போட்டால் தான் தெரியும். இதை நேற்று மார்னிங் வரைக்கும் பார்த்ததில் 150 பேர் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை, அதுக்கு மேலேயே இருக்கலாம். அது ஒருத்தர் சொல்கிறாரு, அந்த ஊருக்கார், எவ்வளோ பேர்னு என்ன தெரியல, எத்தனை பேர் உள்ளே இருக்காங்க. ஒரு அம்மா சொல்கிறாங்க, பெரியம்மா, அங்கே ஒரு 15 குடும்பம் இருக்குது, 15 வீடு இருக்குது, 15 வீடே காணோம்ன்றாங்க. 15 வீடு அட்லீஸ்ட் ஒரு வீட்டில் ஒரு 4 பேர்னு வைங்களேன், அங்கே ஒரு 60 பேர் கிட்டத்தட்ட. அது மாதிரி நிறைய இடம் அப்படியே மூழ்கி போச்சுங்க. அந்த இடமே ஏரியாவே ஒரு மாதிரியாக இருக்குது. தண்ணி எனக்கு என்ன போச்சுன்னா அது பாட்டு போயிட்டே இருக்குங்க, வெள்ளம் மாதிரி. அது சாதாரணமாக நீரோட மாதிரி கிடையாது, வெள்ளம் மாதிரி அடிக்குது. அதுக்கிட்ட எதிர்த்து நம்ம போக முடியாது. அந்த மிலிட்ரி வந்து பிரிட்ஜு மாதிரி போட்டிருக்காங்க. அதுதாங்க அவங்க இது கீழே அவ்வளோ பாஸாக போகுது தண்ணி, இவன் பிரிட்ஜு மாதிரி போட்டு மேலே நடக்கிறாங்க, ஒன் பை ஒன்னாக போகிறாங்க. இதில் வந்து ரிப்போர்ட்டருங்க, இந்த தன்னார்வ குழு யாரையும் இது உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இங்கே வந்து கூட்டமாகிடும், நீ எதுனாலும் கொடுங்க, நாங்கள் எடுத்துன்னு போகிறோம் அப்படின்ட்டு எடுத்துன்னு வந்து அவங்க இதை சப்ளை பண்ணுறாங்க. மிஞ்சி போனால் ஒன்றுமே இல்லைங்க, டீ பிஸ்கெட் தாங்க கிடைக்குது அந்த ஏரியாவில். வேறு என்ன பண்ண முடியும்? மழையும் பெய்யுது, ஏதோ கரண்ட்டை வச்சுட்டு அங்கங்கே ஃபோக்கஸ் லைட் வச்சு நைட்டு கூட நேற்று ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது மிலிட்ரி வந்து நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச நன்றியை சொல்லணும், அவ்வளோதான். ஓகே, வேறு ஒன்றும் பண்ண முடியாது. ப்ரேயர் பண்ணிப்போம், அவ்வளோதான். என்ன பண்ணுறது, அதான் நம்ம செய்ய முடியும். நம்மளும் கொஞ்சம் உஷாராக இருப்போம். இதெல்லாம் நம்ம ஒரு பாடம் மாதிரி இதை பார்த்து நம்மளும் நல்லது செய்ய கற்றுப்போம். பொறாமை இதெல்லாம் எடுத்து தள்ளிட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக விடுவோம். ஓகே, பாய். இதுக்கு வந்து நிதி உதவி பண்ணும்போது இன்னொன்று சொல்கிறேன். நிதி உதவி பண்ணும்போது ஏதோ பண்ணு, ஒரு 1000 ரூபா அனுப்புகிறீங்களே, 1000 இல்லை 500, அது வந்து 1000 500 மட்டுமே அனுப்புங்க. 501 1001ன்னு அனுப்பாதீங்க. அது வந்து 1001 501ன்றது கல்யாணத்தில் மட்டும்தாங்க எழுதணும். கல்யாணத்தில் இல்லை நல்ல நிகழ்ச்சிக்கு மட்டும்தான் அந்த 1 ரூபா போட்டு எழுதணும். அந்த 1 ரூபா எதுக்கு போடுறதுன்னா, 500ன்றது இப்போ கொடுக்குற செலவுக்கும், 1 ரூபான்றது உன் வீட்டில் நடக்கிற அடுத்த நல்ல நிகழ்ச்சிக்கு இது அட்வான்ஸாக வச்சுக்கன்ற இதுக்காக தான் கொடுக்கறது. அதனால் 501 1001ன்னு இதில் எழுதாதீங்க. உங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ 500 ரூபாயா, இந்தாங்க 500 ரூபா கேரளா நிதி பண்ணுறேன்னு போட்டு அனுப்பிச்சிடுங்க. இதில் வந்து 1 ரூபா வைக்காதீங்க, அது நல்ல நிகழ்ச்சி கிடையாது. அதான் விஷயம். ஏதோ எனக்கு தெரிஞ்ச சொல்லிட்டேன். ஓகே பண்ணுங்கள். ஓகே, பார்ப்போம். எல்லோரும் ஒத்துமையாக இருப்போம். இதை மாதிரி நிகழ்வு வந்தால் கலந்து நம்மால் முடிஞ்ச உதவி நம்ம செய்வோம். ஓகே, பாய்.